Mohammed Sadak Dastagir matriculation மேல்நிலைப் பள்ளியில் மீன்கள் மற்றும் விவசாயம் இரண்டையும் ஒருங்கிணைத்த முறையில் அக்வாபோனிக்ஸ் விவசாயம் மாணவர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. Ramanathapuram மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் வளாக பகுதியில் அமைந்துள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் அக்வாபோனிக்ஸ் முறையில் ஒருங்கிணைத்த விவசாயம் செய்து கண்காட்சிக்கு வைக்கப்பட்டது. இது மாணவர்களையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த அக்வாபோனிக்ஸ் விவசாயம் என்பது மிக குறுகிய இடத்தில் மிக குறுகிய அளவு தண்ணீர் மற்றும் மண்ணை கொண்டு செய்வதாகும். இதில் முதல் முறையாக நெற்பயிர்கள், மீன்கள் இரண்டையும் ஒருங்கிணைத்து விவசாய முறையில் செய்யப்பட்டுள்ளது. மீன்கள் உணவாக அதில் உருவாகக்கூடிய பாசியை உண்கிறது. மீன்களின் கழிவு பொருளான அமோனியம் பயிர்களுக்கு உரமாக பயன்படுகிறது. பெரும்பான்மையாக பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் இந்த மீன்களுக்கு உணவாகிறது. இதனால் அந்த பயிர்களுக்கு தேவையான உரமும் பூச்சிக்கொல்லிகளையும் செயற்கை முறையில் நாம் பயன்படுத்தாமல் இயற்கை விவசாயமாக பயன்படுகிறது. இந்த முறை விவசாயமானது நாம் வீட்டில் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் பொருட்களை வைத்தே செய்து காண்பிக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக இதை செய்து காண்பிக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் இதை கற்றுக்கொண்டு அவரது இல்லங்களிலும் இம்முறையில் ஒருங்கிணைந்த விவசாயம் அக்வாபோனிக்ஸ் முறையில் செய்து பயன்பட அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாகவும் ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இது பற்றி மாணவர்களையே கேட்டபோது, மனிதன் வாழ்வதற்கு முக்கியமான ஒன்று உணவாகும். அதற்கு விவசாயம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிலையில் விவசாயம் குறைந்து வரக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான அக்வாபோனிக்ஸ் விவசாயிகள் பற்றி நாங்கள் அறிந்ததில்லை. முதல் முறையாக இது பற்றி அறிந்துள்ளோம். இது எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் நாங்களாகவே இதை செய்ய முடியும் என்பது எங்களுக்கு புலம்படுகிறது. தங்களுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் கீரை வகைகளை எங்களது சிறிய இடத்தில் மற்றும் மாடிகளில் இது போன்ற அமைத்து இயற்கையான விவசாயம் மூலம் எந்த ஒரு வேதிப்பொருட்கள் கலக்காமல் சுத்தமான காய்கறிகளை பெறுவதற்கு இது வழிவகை செய்கிறது. எனவே இந்த விவசாயம் எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இதனை ஒவ்வொரு மாணவர்களும் எங்களது வீடுகளில் செய்து பார்ப்போம் என தெரிவித்தனர்.
அது குட்டி போட்டுருவோம் எல்லாம் வாடகைக்கு எல்லாமே. இதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் போட்டுருவாங்க. ஆமாம், ஸ்டூடெண்ட்ஸ்.
இதை ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து அட்வான்ஸ் சிஸ்டம் கிடையாது, இது வந்து ஏன்ஷியன்ட் மெத்தட் தான். இதை நம்ம இப்போது புதுசாக கொண்டு வந்திருக்கோம், புதுசாக ஆர்கானிக் அப்படிங்கிற மெத்தடை சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம இப்போ சொன்ன மாதிரி, பிரின்சிபல் சொன்ன மாதிரி, குறைவான தண்ணி, குறைவான நிலத்தில், குறைவான இடத்துல நம்ம நிறைய கல்டிவேஷன் பண்ண முடியும். இதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இதில் மீன் இருக்கிறதுனால மீனுடைய வேஸ்ட்டு அமோனியா வந்து அந்த பயிருக்கு உரமாக பயன்படுது. இது வந்து பழைய காலத்திலேயே நம்ம ஃபீல்டுலேயே இதை மீனை சேர்த்தே ஒரு கூட்டு இதாக தான், கூட்டு விவசாயமாக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் என்னென்ன ப்ளஸஸ்னால், அந்த வேஸ்ட்டு அமோனியா வந்து யூஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் பெஸ்டிசைடு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பூச்சிக்கொல்லிகள் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது கூட இதில் தேவையில்லை. ஏன்னா அந்த பூச்சிகள் வர்றது தவறி அந்த தண்ணியில் விழும்போது அதை உடனே அந்த மீன் சாப்பிட்ரும். ஸோ பூச்சிக்கொல்லியும் நமக்கு தேவைப்படாது, கெமிக்கல் உரங்களும் நமக்கு தேவைப்படாது. இப்போ ரெண்டுமே தேவையில்லாமல் நல்ல ஒரு உண்மையான ஆர்கானிக் ஃபார்மிங்காக நமக்கு கிடைக்கும். நம்ம வீடுகள்லேயே இதை ஈஸியாக பண்ணலாம். அதாவது ஒரு மாடி தோட்டத்துலேயோ அல்லது கீழே இருக்க வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் இடத்துலையோ நம்ம இதில் நீங்கள் பார்த்த மாதிரி கீழே ஆர்டினரி ஃப்ளெக்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். அப்புறம் அந்த வேஸ்ட்டு வாட்டர் பாட்டில்ஸை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம வே வீட்டில் வேஸ்ட்டாக போகிற அந்த திங்ஸ்லேருந்து நம்ம இதை பண்ண முடியும். நெல்லுன்னு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லேருந்து எல்லாமே இதில் உற்பத்தி பண்ண முடியும். குறைவான மணல், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிற நம்ம காய்கறி வேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இதில் நம்ம உரமாக பயன்படுத்தலாம். மண்புழு இதில் கொண்டு வரலாம். ஸோ வெர்மி கம்போஸ்டாகவும் அது வரும். அது மாதிரி இதில் இருக்கிறதுனால இதில் நிறைய யூசஸ் இருக்குது. நம்ம சின்ன சின்ன வீட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை ஒரு பத்துக்கு பத்து ஸ்கொயர் ஃபீட் ஏரியாக்குள்ளேயே இதை நம்மளால் பண்ண முடியும். அதனால் இப்போது நம்ம நிறைய அந்த டிசீசஸ், இதை பயோ மேக்னிஃபிகேஷன் சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அதாவது இந்த பெஸ்டிசைடு அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண பயோ கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுடைய நம்ம பசுக்களுடைய பால்லையே அந்த விஷம் ஏறிடுதுங்கிற வார்த்தை சொல்கிறாங்க. அதை நம்ம சாப்பிட்றது மட்டும் நம்ம குழந்தைகளுக்கே உடம்புல அந்த விஷம் ஏறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம வீட்டிலேயே நமக்கு தேவையான ஆர்கானிக்கை இதை வந்து நம்ம உற்பத்தி பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ கடையில் வந்து ஆர்கானிக் காய்கறின்னு சொல்லி விற்கிறாங்க, அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை நமக்கு தெரியல இல்லையா? அதுக்கு அதிகமான விலையும் கொடுத்து இப்போ நிறையா வாங்குறாங்க, ஆனால் அது நமக்கு தெரியல. இப்போ சப்போஸ் நாமளே உற்பத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் எந்த டவுட்டும் இல்லாமல் நாமளே வந்து அதை பண்ணலாம். ஸோ நம்ம கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும். இடமே இல்லையா நம்மளுடைய மாடியில் கூட நம்ம இதை பண்ணிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எக்கனாமிக்கலி வருமானம் செலவு அதிகமாக இல்லாமலும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் நல்ல திங்ஸை, நல்ல காய்கறிகளை நம்ம வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நாங்கள் ஒரு சின்ன ஒரு இனோவேட்டிவ் ப்ரோக்ராமாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம ஸ்கூலில். இதை நம்ம எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை நம்ம காட்டியிருக்கோம். அவங்க வந்து அதில் உள்ள மீனை தான் ஆர்வமாக பார்க்குறாங்களே தவிர அந்த பயிரினுடைய இது அவங்களுக்கு தெரியல. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கிளாஸ் பை ஒவ்வொரு கிளாஸ் பை கிளாஸாக சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
மற்ற ஸ்கூல்ஸ்லேருந்தும் இதை நம்ம எல்லாருக்குமே இதை காட்டலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் இந்த ஒரு ஐடியா வந்து எல்லார் வீட்லேயுமே இதை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது நம்மளுடைய நாடு எங்கேயோ நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அதே மாதிரி நாமளும் அதில் நல்ல ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்கள் ஸ்கூலில் இந்த ஒரு முயற்சி பண்ணி நல்லா கொண்டு வருவோம்னு நினைக்கிறோம். நன்றி. என் பேர் இளையராஜா.